அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. எங்களோட வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா Kavin's Dairy Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு தமிழ் ஆண்டுமே சித்திரை ஒன்றாம் தேதி புத்தாண்டாக கொண்டாடப்படுறோம். அந்த வகையில் தற்போது நடந்து கொண்டிருக்கிற குரோதி ஆண்டு முடிந்து சித்திரை ஒன்றாம் தேதி முதலா விசுவாவசு ஆண்டு பிறக்க இருக்குது. இந்த புத்தாண்டுல எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் உண்டாக போகுது, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, கிரக நிலை எப்படி இருக்கு, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு, அந்த கிரக மாற்றத்தினால எப்படிப்பட்ட அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சூரிய பகவானினுடைய கால சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசியில் நுழையக்கூடிய நாளில் தான் புத்தாண்டு பிறக்குது. அறுபது ஆண்டு அடங்கிய பட்டியலில் நாற்பத்தி ஏழாவதாக வரக்கூடிய விஸ்வாவசு ஆண்டு தான் பிறக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல சனி, குரு, ராகு, கேது என முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க இருக்குது. இந்த பெயர்ச்சியின் காரணமா வந்து அதிக அளவுல நன்மைகள் பெறக்கூடிய ராசிகளும் இருக்குது. நம்ம ரிஷப ராசி தாங்க. சனி, குரு, ராகுவினுடைய அமைப்பு இந்த ஆண்டு முழுவதுமே சிறப்பான இடத்துல அமைவதோட ராசிநாதன் வந்து மீனத்துல உச்சம் பெற இருக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல விசுவாசுவ தமிழ் புத்தாண்டு பல விதத்துல ரிஷப ராசிக்கு அற்புத பலன்களை தரக்கூடியதா அமைய போகுதுங்க. ரிஷப ராசியினுடைய கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரிஷப ராசிக்கு விரயஸ்தானமான மேச ராசியில் சூரியன் உச்சம் பெறுகிறாருங்க. ராசியில குரு தனஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாரு அடுத்த மாதம். தைரியஸ்தானத்துல செவ்வாய், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சனி, சுக்கிரன், ராகு, புதன் ஆகியோர் இருக்கிறாங்க. எதிரி ஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறாரு. மே பதினெட்டாம் தேதி ராகு கர்மஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல ரிஷப ராசிக்கு விசுவாசுவ தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட நற்பலன்கள் தரப்போகுது அப்படின்னா, மன உறுதியும் இலக்க அடையிறதுல கடின உழைப்பும் திட்டமிடலும் கொண்ட ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த விசுவாசுவ தமிழ் புத்தாண்டுல தனஸ்தானத்திற்கு குரு பெயர்றதுனால செல்வத்திற்கு பஞ்சமே இருக்காது. அதே போல லாபஸ்தானத்துல சனி ராகுவின் சேர்க்கையால உங்களினுடைய தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயத்துல எதிர்பார்த்த வாய்ப்புகளும் அதன் மூலமா லாபமும் உங்களுக்கு வந்து சேரப்போகுது.
உங்க இலக்கை எதிர்பார்த்த வகையில நீங்க அடையக்கூடிய காலகட்டமா இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைய போகுது. திருக்கணிதத்தின் படி ராகு கேதுவின் பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி நடக்க இருக்குது. இந்த பெயர்ச்சியின் போது ராகு கர்மஸ்தானத்திற்கும் கேது சுகஸ்தானத்திற்கும் பெயர்ச்சியாக இருக்குது. ஆண்டினுடைய தொடக்கத்துல சனி ராகுவின் சேர்க்கை காரணமா வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயத்துல வருமானத்திற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து குவிய போகுது. தொழில் வர்த்தகத்துல முன்னேற்றமும் லாபமும் பெறக்கூடிய காலகட்டமா இது உங்களுக்கு அமைய இருக்குது. உங்களினுடைய விற்பனை அப்படிங்கிறது ரொம்பவே அளவுக்கு அதிகமா இருக்கும். அதனுடைய லாபமும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். குரு பகவான் வந்து ராசியிலிருந்து விலகி இரண்டாம் வீடான தனஸ்தானத்திற்கு மாறுறதுனால உங்களினுடைய பொருளாதார நிலை வந்து முன்னேற்றம் அடைவதற்கான பெரிய அலை அளவுல வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஆடை அணிகல சேர்க்கை வந்து உங்களுக்கு அதிகமாக உண்டாக போகுது. குறிப்பாக தங்க நகை வாங்குதல், இரும்பு சார்ந்த விஷயத்துல நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல வருவாயும் கிடைக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வந்து சொந்த தொழிலா இருந்தது அப்படின்னா உங்களினுடைய திறமையால எதிர்பார்த்த வகையில முன்னேற்றமும் வளர்ச்சியையும் பெற போறீங்க. தன குடும்பஸ்தானத்துல குரு அமர்றதுனால திருமண முயற்சியில உள்ளவங்களுக்கு நல்ல வரன் அமைந்து குடும்பம் செழித்து ஓங்க போகுது. குடும்பத்துல ஒரு நல்ல நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சி நடைபெற போகுதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது அமர்வது சாதகமற்ற பலன்களை தரக்கூடியதா இருக்கும். உங்கள் முயற்சியில தடை தாமதத்தை தர வாய்ப்பு இருக்குது. கேதுவினால சுய முயற்சி, கடின உழைப்பால மட்டுமே பலன் கிடைக்கும். இருந்தாலும் கேதுவின் பெயர்ச்சி மே பதினெட்டுல நடக்கிறதுனால அவர் சுகஸ்தானத்திற்கு மாறுவது பல விதத்துல நன்மைகளை தரக்கூடியவரா மாறுவாரு. எதிர்பார்த்த அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. தொழில்ல மேன்மை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வருமானமும் அதுல அளவுக்கு அதிகமா வரலாம். சோம்பலை தவிர்க்கணுங்க. உங்கள் சுய முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளணும். தடைகள் நிவர்த்தி ஆகணுங்க. நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பம் மற்றும் குடும்ப வருமானம் குறித்து கவனமா இருக்கணும். வேலையில சிறந்து விளங்குவீங்க. ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்குங்க. வாழ்க்கையில ஏற்றம் உண்டாகும். எந்தாலும் எச்சரிக்கையா இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். தடைகளை தாண்டி செயல்பட வேண்டி இருக்கக்கூடிய காலகட்டம் தாங்க இது. உங்களுடைய ஆசைகளை அதிகமாக வளர்த்து கொள்ளாதீங்க. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கலாம். குழந்தை செல்வம் வேண்டி காத்திருக்கவங்களுக்கு நல்ல நல்ல செய்தி கிடைக்குங்க. சிறிது காலம் தள்ளி போட வேண்டிய சில நிகழ்ச்சிகளும் இருக்குது. மாணவர்கள் குழந்தைகள் பொறுத்த அளவில் சிறப்பாக கல்வியில் பயில்வாங்க. இருந்தாலும் எதையுமே வந்து ஒரு முழு ஈடுபாட்டோட செய்யணுங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவை பொறுத்தளவில் ஒரு சில சண்டைகள் வந்து வந்து நீங்களாம். எதையுமே ஒத்தி போடாமல் செய்வதன் மூலம் இந்த பிரச்சனைக்கு அனைத்துக்குமே தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த தமிழ் புத்தாண்டு இனிமையான பலனை தர மகாலட்சுமி தேவிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா நன்மையும் தரும். சுமங்கலிங்களுக்கு மஞ்சள் கிழங்கு தாலியும் நீங்கள் கொடுக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மை நடைபெறும். கஷ்டப்படக்கூடிய பெண்களுக்கு அவர்களினுடைய திருமணத்திற்கும் கூட நீங்கள் உதவி செய்யலாம். இதன் மூலமாக உங்களினுடைய தீமை எல்லாமே விலகி அனைத்துமே நன்மையா நன்மையாக நடக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இனிமையான புத்தாண்டா அமைய நீங்கள் மகாலட்சுமியை வழிபட்டுவாங்க. நன்றி, வணக்கம்.